பொன்னாடை போட்டி கவனிக்கப்படுகிறது. அனைத்து போன சாலை போடுங்க. முதல் பரிசை தட்டி சென்றது அரிநாச்சி அம்மன் கப்பு. அந்த மாட்டிற்கான கோப்பை வழங்குபவர் வாங்க போட்டு. அண்ணே, ஆளுக்கு மொத்தமா வச்சீங்கன்னா இப்படித்தான் இருப்பியா? அந்த பரிசு கொடுக்குறாரு, கப்பு கொடுக்குறாரு, பரிசு வாங்குறாரு, போட்டோ இருக்கிறேன். அதான் சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி வாங்க. சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி கிருஷ்ணதேவர் நினைவாக கே முத்துத்தேவர், மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கமுதிகாலம் ஒன்றிய செயலாளர், கிராமத்தின் சார்பாக ஐம்பதாயிரத்தி ஒன்று. ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar, P K P brothers Kayathar. Cup K Thannasi அவர்கள் நாகலாபுரம். நல்ல வேல்டுக்கு போனாக்க கப்பு, சூப்பர் கப்பு. அப்படிங்க. மூன்றாவது பரிசாக முப்பதாயிரத்தி ஒன்று வழங்குபவர் ஏ பால்சாமி அவர்கள் டிஎன்இபி, கே கண்ணன் அவர்கள் ஹெச்பி பெட்ரோல் பங்க் நாகலாபுரம். அந்த பரிசை தட்டி சென்றது. மூன்றாவது பரிசு முப்பதாயிரத்தி ஒன்று வழங்குவர் ஏ பால்சாமி அவர்கள் டிஎன்இபி, திரு கே கண்ணன்.
ஐயோ, இப்படி படுத்துறாங்களே.
மூன்றாவது பரிசுக்கான வெற்றி கோப்பை கே தன்னாசி அவர்கள் நாகலாபுரம் வழங்குகிறார்கள். தட்டி சென்றது முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம். பிளாத்திகுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம் அவர்களுக்கு பொன்னாடை ஒற்றி கவனிக்கப்படுகிறது. பரிசு கொடுக்கிறாரு கே தன்னாசி அவர்கள் நாகலாபுரம். கே தன்னாசி அவர்கள் கப்பு, நாலாவது பரிசுக்கான கப்பு கொடுங்க. ஏறிட்டு ஐந்தாவது பரிசு ஆறாயிரத்தி ஒன்று வழங்குவர் எம் கணேசன். ஓட்டப்படாத வாங்க. டாடா முடிச்சு அந்த இருக்காப்ப கணேசன். அப்படி இல்ல, அது மாடுக்காரங்க மாடுக்காரங்க. எம் ராமமூர்த்தி கொடுங்க கொடுங்க.
கொடி பரிசு இரண்டாயிரம் வழங்குவர். முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு இரண்டாயிரம் வழங்குவர் எஸ் சிவசெல்வம் அவர்கள். கயத்தார் ராஜா கொடி வாங்கியது கயத்தார் ராஜா அவர்களுக்கு எஸ் சிவசெல்வம் நாகலாபுரம் அவர்கள் கொடி கொடு. சின்னமாட்டடி பந்தயத்திலே பரிசுகளை வாரி வாரி வழங்கிய அனைத்து முதல் செட்ல விருதுடை சாசாதனை சண்முத்தாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதேஷ் கச்சேரி தளவாய்புரம். முதல் செட்ல அண்ணே எதுக்கு இல்ல இவருக்கு ஒரு ஒரு விருது அவங்க கொடுங்க. அண்ணே கப்பு கோப்பை வழங்குபவர் இருங்க ஒரு நிமிஷம் அவசரப்பட வி கதிரேசன் அவர்கள், K Ravi Sentry Kalpakkam book centre Kalpakkam. அண்ணே இருங்க அண்ணே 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 உழப்பாதீங்க இருங்க. ஒரு கப்பு மட்டும் அவங்க கொடுங்க. அதான் ஒரே இது கொடுக்கணும் அண்ணே, ஒவ்வொரு மாத்தி மாத்தி கொடுக்கட்டும். பூஞ்செட்டு கப்பு வழங்குவர் வி கதிரேசன் அவர்கள், கே ரவி புக் சென்டர் கல்வி, we Ooty Karuppasamy கருவி வியாபாரி நாகலாபுரம். அண்ணே நீங்க வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா கப்பு? அவங்க வாங்கிட்டாங்களா? ஐயா வாங்கிட்டா? சரி ரைட் ரைட் வாங்க. முதல் சுற்றில் பிகேபி பிகேபி குரூப்ஸ் பொம்முராஜ் பள்ளிக்கூடத்தான்பட்டி, குமார் சென்ட்ரிங் ஆதனூர் முதல் செட்ல. ரெண்டாவது செட்ல உள்ளூர் கிராமத்திற்கு பெருமை சேர்த்திடா யார்ட்ட அண்ணே கப்பு கப்பு வழங்குவர் எஸ் கந்தசாமி அவர். ஆளாளுக்கு நாட்டாம பண்ணா கையும் ஓடாது காலும் ஓடாது. ஆமா மூன்றாவது பரிசு இருபதாயிரத்தை ரெண்டா பிரிச்சிருக்கு. ஆமா ஆமா இவங்களுக்கு அவங்க சரிதான். சரி ரைட்டு. முதல் சுற்றுல ரெண்டாவது சுற்றுல துரைச்செல்வி அரசரடி ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இந்த வந்துட்டாரு. கே தன்னாசி நாகலாபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம். அந்த இருக்கா இல்ல ராமச்சந்திரா தான் அவர் வாங்குறாரு. அந்த இருக்காப்ல கயத்தார் ரைட்டா வாங்க. அந்த கப்பு எஸ் கந்தசாமி கருவி வியாபாரி, we Ooty Karuppasamy கருவி வியாபாரி Nagalapuram, V Kathiresan, K Ravi sending book centre Kalpakkam.
இரு மூணாவது முடிச்சா கப்பல் கொடுத்தாச்சா, ரூபா கொடுத்தாச்சா? என்ன செய்ய, அவ்வளவு முடிஞ்சு வச்சு என்ன செய்ய போறோம்? பந்தராஜாவா? பந்தராஜா நானே இந்த கூப்பிடுறப்பல போட்டுட்டு மாட்டாங்கிட்ட போட்டாருங்க, புல்லட்ல மாட்டணும்.
விஜயண்ணே விஜயண்ணே கொஞ்சம் விளையாடுங்க.
பார்த்து போயிட்டு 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 வழங்குவர் S Kandasamy, V Ooty Karuppasamy, V Kathiresan, K Ravi. நாலாவது வாங்க, அந்த கப்பை வாங்கி போட்டோம். கப்பு வைக்கணும். நல்ல மளிகை கடையில ஜம்மு வைக்கணும் cup. Building contractor K Arunkumar அந்த பரிசை தட்டி சென்றது. முதல் சுற்றுல பதினெட்டாம் படி கருப்பசாமி ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் செல்வ மொட்டைசாமி ஆதனூர். இரண்டாவது சுற்றுல பூவலிங்க பெரியசாமி துணை சி கே பி செவலார்பட்டி வின்சென்ட் மேல அலங்காரத்தட்டு. அண்ணே கூப்பிட கூப்பிட வாங்க. ராம்நாயக்கர் நினைவா மாமா அலங்காரத்தட்டு. சரி ரைட்டு, கப்பு கொடுத்து அப்படியே கொடுத்துருங்க. பரிசு கப்பு கொடுத்துருங்க, அப்படின்னா தான் ஓயும். இரண்டாம் சுற்றுல பூலிங்க பெரியசாமி துணை சி கே பி செவலார்பட்டி. மைக்கில கூப்பிட்ட வாங்கினேன். சரி ரைட்டு. முதல் செட்ல கொடி வாங்கியது ராமச்சந்திராபுரம் சரவணன். அந்த கொடி பரிசு என்ன? ஆமா, ரெட்டி வெட்டி கருப்பு. ரெண்டாவது கொடி கொடுத்து கொடுத்து ரெண்டுமே அவங்கதான். மாட்டுவண்டி உரிமையாளர்கள், சாரதிகள், துணை சாரதிகள், பந்தயக்கலா ரசிக பெருமக்கள், யூடியூப் சேனல் நண்பர்கள் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள் இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக வாரி வாரி வழங்கிய அனைத்து நான் சொல்றேன் பரிசுகளை வாரி வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் வெற்றி கோப்புகளை சிறப்பாக அளித்த உரிமையாளர்களுக்கும் கொடிப்பரிசு சிறப்பாக வழங்கிய நபர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக தேவேந்திரகுல உறவின்முறை இருங்க தேவேந்திரகுல உறவின்முறை சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பந்தயத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் பந்தலராஜ் அவர்கள் பந்தலராஜ் அவர்கள் இப்ப வந்து யாரோ சாலு போடணும் போடுறோம்.